மியூசிக் கிளாஸ்க்கு போறேம்மா.
ரொம்ப காசு கேட்பாங்கல்ல?
இல்ல, ஃப்ரீ தான். ஃப்ரீயா மியூசிக் கிளாஸ் சொல்லி தராங்களா அந்த டீச்சர்.
அப்படியா? யாரு?
லாவெண்டர்னு ஒரு டீச்சர். அந்த டீச்சர் ரொம்ப அழகா இருக்காங்க தெரியுமா? ப்ளூ கலர்ல அப்படியே ஹேர் வச்சுட்டு அந்த லாவெண்டர் பூ மாதிரியே இருக்காங்க.
ம், சரி சரி. அப்போ நாளைக்கு மியூசிக் கிளாஸ் போனேன். சனிக்கிழமைன்னா அந்த டைமுக்கு கரெக்டாக கிளம்பி போகணும். ஒரு நாள் போனால் போதாது, எப்பமெல்லாம் வைக்கிறாங்களோ அப்பமெல்லாம் கரெக்டாக போகணும்.
ஆ சரிம்மா, நான் கண்டிப்பா அப்படிதான் பண்ணுவேன். சொன்னா கேளு லுத்துஃபியா, வேண்டாம். லீவ் நேரம் வீட்ல இரு, அங்கேயுமா வெளியே போவாத, பாட்டிக்கு பிடிக்காதுல்ல. பாட்டிமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே செய்கிறாங்க, நீங்க இப்படி பண்ணாதீங்க பாட்டிமா, ப்ளீஸ். நான் நீ எவ்வளோ கேட்டாலும் உன்னை அங்கே அனுப்பவே மாட்டேன். எனக்கு இப்போ அந்த மியூசிக் கிளாஸ் அனுப்புறதுக்கே பயமா இருக்கு. ஒரு 3 மாசம் முன்னாடி நம்ம ஊர்ல நடந்தது உனக்கு ஞாபகம் இருக்கா? ஐயோ பாட்டிமா, அது சொர்ணம் டீச்சர், இது வேற டீச்சர். ஒரு அக்கா மாதிரி இருக்காங்க, லாவெண்டர். அவங்க தான் ஃபாரின்ல இருந்து வந்த மாதிரி இருக்காங்க. நீ என்னனாலும் சொல்லு, வேண்டானா வேண்டாதான்.
என்னாச்சு, பாட்டியும் பேத்தியும் சண்டை போட்ட மாதிரி இருக்கு.
மாமா நல்ல வேளை நீ வந்துட்டா. அவ என்ன கேட்டான்னு பாரு, மியூசிக் கிளாஸ் ஒன்று ஆரம்பிக்க போறாங்களா, அங்க போறேங்க. ஏற்கனவே அந்த சொர்ணம் டீச்சர்னு ஒரு டீச்சர் வந்துச்சு, இப்ப எனக்கு அனுப்பவே பயமா இருக்கு.
ஐயோ அம்மா, எல்லாரும் அந்த டீச்சர் மாதிரியா இருப்பாங்க. நானும் கேள்விப்பட்டேன் மியூசிக் கிளாஸ் ஒண்ணு ஆரம்பிக்க போறாங்களாம், நிறைய பேர் சேர்றாங்க, ஃப்ரீயா வேற சொல்லி தராங்கல்ல, லுத்திஃபியாவை விடுவோம். அவ தான் நல்லா அழகா பாட்டு பாடுவாள்ல.
எனக்கு என்னமோ இது சரியா தோணல. நீ வேணா அவளை பாத்துக்க முகமது, சரியா? நான் கிளம்புறேன்.
அம்மா.
மாமா, பாட்டிமா ஏன் இப்படி பண்றாங்க? எதுக்கு ஏன் மேல கோவப்படுறாங்க?
அது பாட்டிமாக்கு உன் மேல ரொம்ப அக்கறை, அதான் அப்படி நீ பத்திரமா இருக்கணும்னு சொல்றதுக்கு தான் இப்படி சொல்லிட்டு போறாங்க. நீ தாராளமா மியூசிக் கிளாஸ்ல சேரு, நான் பாட்டிமா கிட்ட பேசிக்கிடியேன்.
மாமா, நான் அழகா பாடுவேன்ல, அப்ப இன்னும் நம்ம பாட்டு கிளாஸ்ல சேர்ந்தா இன்னும் அழகா பாடுவேன்ல.
ஆமாமா, அதான் உன்ன மாமா பாட்டு கிளாஸ்ல சேர்த்து விடுறேன். நாளைக்கு எத்தனை மணிக்கா?
எல்லா சாட்டர்டேயும் 5 to 6 o'clock.
ம் சரி சரி, நீ போ. மாமா நாளைக்கு பைக்ல கொண்டு விடுறேன் என்ன? ஸ்கூல்ல தானே?
ஆமா, அங்கதான்.
இன்னைக்கு தானே உனக்கு மியூசிக் கிளாஸ், எல்லாம் ப்ரிப்பேரா எடுத்து வச்சிட்டியா?
ஆமாப்பா, நான் நோட்டு பென் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
அவங்க இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க சொல்லி தந்தாலும் பழகிரு சரியா? ஃப்ரீன்னு சொன்னாலும் ரொம்ப ஃப்ரீன்னு நினைக்காத, நம்ம காசு கெட்டதான் போறோம்.
ஐயோ அப்பா, காசெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, ஃப்ரீயா சொல்லி தராங்களாம். அதெல்லாம் இருக்கட்டும் சரவணன், நம்ம காசு கண்டிப்பா கொடுக்கணும். அது வேற ஊர்ல இருந்து அந்த பொண்ணு வந்திருக்கான், பாவம், சின்ன ரூம்ல தான் தங்குறாங்களாம். நம்ம அப்ப காசு கொடுக்க வேண்டாமா? நீ அந்த டீச்சர்ட்ட சொல்லாத, அம்மா வந்து பேசிக்கிறேன். வேண்டாம் அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னதான் ஒரு மாதிரி திட்டுவாங்க.
அது அம்மா பாத்துக்கிடுவா. உனக்கு எத்தனை மணிக்கு இன்னைக்கு மியூசிக் கிளாஸ்
5 மணிக்கு. 5 மணிக்கா? எப்போ முடியும்? 6 மணிக்கு. அப்போ சரி. ஒரு ரிசப்ஷன் வீடு இருக்கு, அங்க கண்டிப்பா போகணும் நம்ம எல்லாரும்.
சரவணன், அந்த ரிசப்ஷன் வீட்ல நீ தான் பாட்டு பாட போறா, அதனால நீ பழகிட்டு வந்துரு.
அப்போ அங்க ஸ்கூல் பாட்டு தான் சொல்லி தருவாங்க. எல்லாரும் வேற பாட்டு பாடுறாங்கல்ல, நீ ஸ்கூல் பாட்டு பாடு, வித்தியாசமா இருக்கும். என்னம்மா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன கலாய்ப்பாங்க.
என்ன இன்னைக்கு நீ ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கா? காலையில இப்படி இருக்க மாட்டிய?
ஆமா எம்மா, எதுக்கு நீங்க இவ்வளவு சிரிச்சிட்டு இருக்கீங்க? அதுவா, என் பையன் நல்ல பாட்டு பாடணும்னு நான் டெய்லியும் நினைப்பேன். இப்போ கரெக்டா உனக்கு வாய்ப்பா ஒரு கிளாஸ் வந்திருக்கு. என்னம்மா அவன் நல்லா பாடுவா. நீ சின்ன வயசுல எவ்வளவு அழகா பாடுவா தெரியுமா? எப்பவும் ட்விங்கிள் ட்விங்கிள் அப்படி சொல்லிட்டே இருப்பா. வேண்டாம், ஒருக்க பட்டாச்சு நிப்பாட்டிரு. எம்மா ஏம்மா, அதெல்லாம் முன்னாடி நடந்ததும்மா. இப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேராங்க. எம்மா அத நான் விட மாட்டேன்னா விட மாட்டேன். ஐயோ அப்படி சொல்லாதங்கம்மா, எங்க கிளாஸ்ல எல்லாருமே சேராங்களாம் தெரியுமா?
என்னாச்சு காலையில எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறிய?
அவ ஸ்கூல்ல மியூசிக் கிளாஸ் நடக்க போதான், நான் வேண்டாங்க. இந்த ஊர்ல நடந்தாலே எனக்கு பயமா இருக்குல்ல.
சுமதி, இப்படி முட்டாள்தனமா யோசிக்காத, அதை இதையும் போட்டு கம்பேர் பண்ணி பார்க்காத. மியூசிக் படிக்கிறது எவ்வளவு நல்லது தெரியுமா? அவ அழகா பாட்டு பாடுவா.
எப்ப ப்ளீஸ் பண்ணீங்க அம்மாட்ட சொல்லுங்கப்பா, நான் போறேன்.
நீ போடா, நீ அங்க போய் மியூசிக் கிளாஸ்க்கு போ, சரியா? எத்தனை மணிக்கு?
என்னங்க?
நீ சும்மாரு சுமதி.
இன்னைக்கு 5 மணிக்கு மியூசிக் கிளாஸ்.
5 மணிக்கா? ஸ்கூல்ல வச்சு தானே? நான் அந்த வழியா தான் போவேன் இன்னைக்கு. அப்போ என் கூட பைக்ல வந்துரு.
ஆ ரொம்ப தேங்க்ஸ்பா. என்னங்க? ஐ ரொம்ப ஜாலியா இருக்கு, நான் மியூசிக் கிளாஸ்ல சேர போறேன்.
என்னல உன் ஃப்ரெண்ட்ஸை சப்போர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறியோ?
எம்மா ஆன்ட்டி, நாங்கெல்லாம் போறோம், கவினே வர சொல்லுங்களா. பாய்ஸ் 3 பேர் தான் சேர்ந்துருக்கோம்.
வேண்டாமா வேண்டாம், சரியா? கவின் வரமாட்டான், நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
எம்மா அப்படி சொல்லாதங்க அம்மா, நான் மியூசிக் கிளாஸ்க்கு போவேன், நீங்க பயப்படாதீங்க.
என்னால் இதை இன்னும் நம்ப முடியல. நீ இந்த ஊர்ல இல்லாம வேற ஊர்ல மியூசிக் கிளாஸ் நடந்துச்சுன்னு உனக்கு கண்டிப்பா சேர்த்து விடுவேன். ஆனா இங்க வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு வேண்டாம்.
ஆன்ட்டி ஏன் இப்படி பண்றீங்க? கொஞ்ச நாள்னா அதுக்கப்புறம் இந்த லாவெண்டர் டீச்சர் வேற ஊருக்கு போயிருவாங்க. கவினை அனுப்புங்க ப்ளீஸ் ஆன்ட்டி. ஆமா ஆன்ட்டி, ப்ளீஸ் ஆன்ட்டி, கவினை அனுப்புங்க. எம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி கேக்குறாங்க.
சரி, நாளைக்கு மட்டும் போ, அதுக்கப்புறம் நீ போகணுமா வேண்டாமா நான் சொல்லி.
ஐ ஜாலி, நான் மியூசிக் கிளாஸ் போறேன். வா வா, நேரம் ஆயிட்டு, மணி இப்பவுமே 4:30 ஆயிட்டு, சீக்கிரம் வா.
என்ன ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ பேர் தான் வந்திருக்கீங்க, மற்றவங்களாம் எங்க?
லாவெண்டர் டீச்சர், மற்றவங்கெல்லாம் வேற ஊருக்கு போயிருக்காங்களாம்.
ஓ அப்படியா, சரி சரி. உங்கள் நேம் என்னென்னு சொல்லலாமா? கேர்ள், அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் பொண்ணு சொல்லு.
லுத்துஃபியா, கவிதா, வாசுகி, மௌலி, சரவணன், கவின், சதீஷ்.
Good good. நான் தான் உங்களோட மியூசிக் டீச்சர். என்னோட நேம் என்னன்னு தெரியுமா?
தெரியும், லாவெண்டர் தானே.
பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்கீங்க வாசுகி.
இப்போ தானே என் பேர் சொன்னேன், அதுக்குள்ள அந்த டீச்சருக்கு எப்படி என் பேர் தெரியும்?
வாசுகி, எனக்கு ரொம்ப ஞாபக சக்தி உண்டு. அதனால் எனக்கு உங்களோட நேம்லாம் மறக்கவே செய்யாது. இப்போ எனக்கு வாசுகி, மௌலி, கவின் இவங்க பேர் எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கு. சரியா?
பாரா, நம்ம பேரெல்லாம் மறந்துட்டுன்னு சொல்றாங்க. லேய், முன்னாடியே உனக்கு இந்த லாவெண்டர் டீச்சர் தெரியுமோ கவின்? இல்ல, நான் கலரா இருக்கேன்ல, அதான் என்ன மறக்காம வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, எல்லாரும் அமைதியா இருங்க, எனக்கு சவுண்ட் போட்டால் பிடிக்காது. இப்போ நம்ம ரைம்ஸ் படிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டோட ரைம்ஸ் என்னன்னு படிக்கலாமா? என் பின்னாடி இந்த சாங்கை பாடுங்க. தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை.
தோசை அம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை.
அரிசி மாவோ உளுந்து மாவோ.
டீச்சர், இந்த பாட்டு எங்களுக்கு தெரியும்.
வாசுகி, நான் இப்போ என்ன பாடுறேனோ அது மட்டும் நீ பாடு, ஓகேவா? இப்படி கொஸ்டின் கேட்கக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸ், ஓகே, இப்போ நம்ம அடுத்த பாட்டு பாடலாமா? ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் மியூசிக் கிளாஸ் பிடிச்சிருந்தா?
ஆமா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
குட். உங்களுக்கு இந்த கிளாஸ் இப்போ முடிஞ்சிட்டு நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே பார்க்கலாம். வீட்டுக்கு கிளம்புங்க. Bye bye. Kavitha, இங்கே வா.
என்னையா கூப்பிட்டீங்க?
ஆமாம், ஒன்று தான்.
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளக்கிட்டு இருக்காம்ல, அப்ளக்கிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye. நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.